கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கர்த்தரின் சிட்சை. இதோ கர்த்தருடைய ஆலயத்தின் முன் வைக்கப்பட்டிருந்த அத்திப்பழங்களுள்ள இரண்டு கூடையை கர்த்தர் எனக்கு காண்பித்தார். எரேமியா 24:1. வைரக்கற்களை சுத்தப்படுத்துவதில் உலக பிரசித்தி பெற்றது ஹாலந்தில் உள்ள ஆம்ஸ்டர்டாம் நகரமாகும். வைரம் சுத்தப்படுத்துவதற்கு முன்னர் அது சாதாரண கற்களை போன்றே காணப்படுமாம். அதனை சுத்தம் செய்ய அதிக நேரம் ஆகிறது. சில வைரக்கற்களை பக்குவப்படுத்த சில மாதங்கள் கூட ஆகின்றனவாம். வைரக்கற்கள் அரசன் அல்லது மிக முக்கியமானவர்களுக்காக தயாரிக்கப்படுகிறது என்பதால் அதிக கவனத்துடன் சிரமத்துடன் அதை பக்குவப்படுத்துகின்றனர். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, தேவனும் தமது பிள்ளைகளை வைர கற்களைப் போல பக்குவப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். சோதனை என்ற சம்மட்டி ஒரு நீதிமானை நிமிர்த்திவிடும். எப்படி சம்மட்டி கோணலான நெளிவு சுழிவான கம்பியை நேராக்கி விடுகிறதோ, அதே போல சிட்சையின் நிமித்தமாய் ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனையும் பக்குவப்படுத்துகிறார். இதோ கர்த்தரின் ஆலயத்தின் முன் வைக்கப்பட்டிருந்த அத்திப்பழங்களுள்ள ரெண்டு கூடைகளை கர்த்தர் எனக்கு காண்பித்தார் என்ற இந்த வசனம் கிமு 599இல் யோயாக்கீமையும் இன்னும் ஏராளமான யூதர்களையும் நேபுகாத்நேச்சார் பாபிலோனுக்கு சிறையாக கொண்டு போன பின்னர் இந்த காட்சி கொடுக்கப்பட்டது. பாலஸ்தீனாவிலும் எகிப்திலும் தங்கியிருந்தவர்களை காட்டிலும் பாபிலோனுக்கு சிறைப்பெற்று சென்றவர்களை கர்த்தருக்கு உகந்தவர் என்பதை காட்டுவதே இந்த வசனத்தின் நோக்கம். தங்களை நல்வழிப்படுத்த கர்த்தர் தமக்கு கொடுத்த சிட்சையை ஏற்றுக்கொண்டவர்கள் பின்னர் கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டு பின்னர் ஆசீர்வதிக்கப்படுகிற சந்ததியாய் மாறுகின்றனர். அதே சமயம் தேவ சித்தத்திற்கு கீழ்ப்படியாதவர்கள், கர்த்தருடைய சிட்சைக்கு உட்படாமல் விலகி ஓடினவர்கள் தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்கு புறம்பானவர்களாய் போய்விடுகின்றனர். அந்த மேலான ஆசீர்வாதத்தை இழந்து போகிறவர்களாய் காணப்படுகின்றனர் என்பதைத்தான் இந்த எரேமியா புத்தகத்தில் இந்த வசனம் விளக்கி சொல்லுகிறது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, எந்த சிட்சையும் தற்காலத்தில் மகிழ்ச்சியாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆனாலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியான சமாதான பலனை தரும் என்பதுதான் வேதம் நமக்கு வழங்கும் அறிவுரை. ஆகவே நாம் நம்மை பக்குவப்படுத்தி கொள்ள, சீர்படுத்தி கொள்ள நாம் சிட்சையை அற்பமாய் எண்ணாமல் அதை ஏற்றுக்கொள்ளும்போது அது நம்மை சீர்படுத்தி நம்மை தலை நிமிரச் செய்யத்தக்கதாய் உயர்த்திவிடும். ஆகவே கர்த்தரின் சிட்சையை நாம் அற்பமாய் எண்ண வேண்டாம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, ஒரு சாதாரண வைரக்கல் தீட்டப்படும் போது விலையேறப்பெற்ற கல்லாக மாறுகிறது இயேசப்பா. அந்த சிட்சைக்கு தன்னை உட்படுத்தி கொள்ளும்போது அது மேன்மை அடைகிறது. அதே போல் எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே சிட்சைகள் வரும்போது அதற்கு பயந்து உம்மை விட்டு விலகி ஓடாமல் ஆண்டவரே அதை நாங்கள் சகித்து கொள்ளும்போது பாக்கியவான்களாய் எங்களை மாற்றுகிறீர் இயேசப்பா. அப்படிப்பட்ட கிருபையை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.